ஹசரத் அப்துல் வஹாப் பாக்கவி சேனலில் பேசுகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதை ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். அக்டோபர் எட்டு ஹசரத்தோட பிறந்த நாளை ஹசரத்தோட சீடர்களாக இருக்கிற நம்ம ஹசரத் டே அப்படின்னு சொல்லிட்டு நினைவுபடுத்துகிறோம். அந்த நாளில் ஹசரத் வஃபாத் ஆனதுக்கப்புறம் ஹசரத்தை நோக்கி பல்லாயிரக்கணக்கான மனிதர்கள் வாழ்க்கை மேன்மைப்பட்டுக்கிட்டே இருக்குது. அப்படி மேன்மைப்பட்ட சில நபர்களுடைய அனுபவங்களை இங்கே வீடியோவாக பதிவு செய்யலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ராஜேஷ். நான் ஆன்மீகத்துறையில் வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வயதிலிருந்து மிகப்பெரிய தேடலில் வந்து ஈடுபட்டிருந்தேன். எனக்கு வஹாப் சாப் வந்து எப்படி பழக்கம் அப்படின்னு சொன்னால், இரண்டாயிரத்தி பதினாலில் வந்து ஆல்ஃபா தியானம் அடுத்த வினாடி அப்படிங்கிற புத்தகத்தில் ஆகூர் ரூமி அவர்கள் வந்து ஹசரத் மாமா அப்படின்னு சொல்லி அவரை வந்து அறிமுகப்படுத்தி வச்சிருந்தார். அவரை பற்றி சொல்ல வேண்டும் அப்படின்னா, அவருடைய செட்டு பிள்ளைங்க நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அப்துல் வஹாப் பாக்கவி அந்த சேனலில் வந்து நிறைய பேசியிருந்தாங்க. நான் வந்து அவருடைய பேராசைக்காலஜி சைடு வந்து தான் எனக்கு மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்திய விஷயமா இருந்தது. ஏன்னா ஆர்கிடெக்ட் பற்றியெல்லாம் பேசியிருந்தார். Productivity and spending, body language, ஒரு ஃப்ராக்ரன்ஸை எப்படி பயன்படுத்தணும், ஷேவிங் பண்ணுறதுனால என்ன நன்மை, அது மட்டும் இல்லாமல் ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போடணும், உள்ள பனியன் வந்து கட் பனியன் போடாமல் நார்மலாக ஃபுல்லாக இருக்கக்கூடிய பனியனை போடணும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுத்தார். டிசிப்ளினாக எப்படி இருக்கிறது, ஆர்கனைஸ்டாக எப்படி இருக்கிறது, காஸ்மிக் ஹேபிட் போஸ்ட்னா என்ன, பர்னிங் டிசையர்னா என்ன, சிமிலாரிட்டி சயின்ஸ்னா என்ன அப்படின்னு நிறைய தலைப்புகளை வந்து மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கார். அது மட்டும் இல்லாமல் பயிற்சிகளில் ரிலாக்ஸேஷன், இமேஜினேஷன், விசுவலைசேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறது மட்டும் இல்லாமல் இதை எல்லாத்தையும் தாண்டி சீக்ரெட் சிம்பிள் அப்படிங்கிற ஒரு பயிற்சி, ஒரு முக்கோணம், அதுக்குள்ளே ஒரு வட்டம், அந்த வட்டத்தில் பாதியாக பிரித்து மேலே வந்து நல்லதும் கெட்டதும் சேர்ந்தும், கீழே கெட்டது வடிகட்டப்பட்ட நல்லதும், அதற்கும் கீழே ஒரு மிகப்பெரிய வட்டத்தை போட்டு அதை வந்து சுத்தமான ஆற்றல், இரையாற்றலாக சீக்ரெட் சிம்பிள் வந்து தன்னுடைய செட்டு புள்ளிகளுக்கு வந்து சொல்லிக் கொடுத்துருப்பார். ஆஸ்ட்ரல் தான் நாம. அது மட்டும் இல்லாமல் physical body, emotional body, intellectual body, astral body அப்படின்னு பிரித்து astral out of body experience பற்றி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அவர் கிறிஸ்டல் வந்து யூஸ் பண்ணதாக சொல்லப்படுது. இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு அவருக்கு சைடு வந்து பிடிச்ச விஷயம்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், நிறைய ஒரு ப்ராக்டிக்கலாக இந்த மாதிரி பயிற்சிகள் வந்து ஒருத்தவங்க கொடுப்பாங்களா, ஒரு சைக்கலாஜிக்கலாக இல்லை ஃபிலாசபிக்கலாக, அது மட்டும் இல்லாமல் இமேஜினேஷன் பேஸ்ட். ஒரு இமேஜினேஷன் அப்படிங்கிறது வந்து அதில் பேசும்பொழுது ஹஸ்ரத் அவர்கள் வந்து சொல்லும் பொழுது இமேஜினேஷன் அப்படிங்கிறது திரையிடப்பட்ட உண்மை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. திரையிடப்பட்ட உண்மை அப்படின்னு சொன்னால் ஷாகுல் ஹமீது பாதுஷா நாயகம் வந்து தன்னுடைய தலையணையை ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறது வச்சதுனால கடலில் போய்கிட்டு தத்தளித்து கொண்டு இருக்கக்கூடிய ஷிப் வந்து கரெக்ட் பண்ணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு இடத்துல கையை விட்டு அந்த இடத்துல இருந்து நிறைய இந்த காடமம்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு வாசனை திரவியம் காடமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயங்களை வந்து ஏலக்காய் ஏலக்காய் வந்து எடுத்து கராமத் செஞ்சதாக வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹஸ்ரத் வந்து தன்னுடைய பேச்சில் சொல்லும் பொழுது ஒரு விஷயம் சொல்லுவார். பெரிய பெரிய சித்தன்லாம் வந்து நம்மளுடைய எஜமான் ஷாகுல் ஹமீது பாஷா கிட்ட வந்து மோதும் பொழுது தோற்று போயிட்டான். ஏன்னா சித்தன்லாம் கராமத் அப்படிங்கிறது பெரிய அதிசயம் நின்று அங்கே நின்று போயிட்டான். ஆனால் கராமத் வந்து ஒன்றுமே இல்லை, போகிற வழியில் கிடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் எனக்கு கராமத் தேவையில்லை, நீங்கள் தான் தேவைன்னு வந்து இறைவன்கிட்ட வந்து இறைவனை நோக்கி போனதுனால தான் ஜின்களும் வந்து வசியப்பட்டாங்க. ஜின்கள் வந்து போகிற வழியில் இருந்தது, எஜமான் வந்து எல்லா விஷயத்தையும் தனக்குள்ளே வந்து வச்சுக்கிட்டார் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லுவாங்க. நீ எய்ம் பண்ணும்போது ஒரு ரூபாய்க்கு எய்ம் பண்ணுற, ஒரு ரூபா உனக்கு தேவைன்னா நூறுரூவாக்கு எய்ம் பண்ணு, அந்த நூறுரூவாக்குள்ளேயும் ஒரு ரூபாயும் வந்து அடக்கம் அப்படின்னு சொல்கிற அந்த கான்செப்ட் வந்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹஸ்ரத் பேசும்பொழுது நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கார். அவர் பயிற்சியில் முக்கியமான விஷயம் வந்து சீக்ரெட் சிம்பிள். சீக்ரெட் சிம்பிள் அப்படிங்கிற பயிற்சியில் உடலை விட்டு நம்மளுடைய ஆன்மாவை பிரித்து அந்த ஆன்மாவை வந்து ஆஸ்ட்ரலா, அதுக்கப்புறம் எமோஷ்னல் பாடியா, இன்டலெக்சுவல் பாடியா, ஃபிசிக்கல் பாடி, இந்த மாதிரி நான்கு விதமான உடல்களாக பிரித்து அந்த physical, intellectual, astral and emotional இந்த விஷயத்தில் ஆஸ்ட்ரலை கிளென்சிங் பண்ணுறதுக்கு என்னென்ன வந்து இஸ்முப்பில் ஓதணும், அந்த ஓதுவதன் மூலமாக உடலை வந்து உடலையும் மனதையும் எப்படி வந்து நம்மளால் நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்க முடியும், உடலை வந்து நமக்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்ள முடியுமா முடியாதா அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் சொல்லியிருப்பாங்க. பைனியல் கிளாண்ட் பற்றி பேசியிருப்பாங்க, அதனுடைய சிறப்பம்சம் வந்து பேசியிருப்பாங்க. நீங்கள் பால் பார்க்கும் பொழுது வந்து உங்களுடைய பைனியல் கிளாண்டில் இருந்து தான் நீங்கள் வந்து பார்க்குறதா வந்து எப்போவுமே பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் மொழியை பற்றி பேசியிருக்காங்க, ஃப்ராக்ரன்ஸ் பற்றி பேசியிருக்காங்க. உடலை வந்து உடல் மொழியை சரியாக வைத்துக் கொள்வதன் மூலமாக மனதை எப்படி ஒழுங்காக வச்சுக்க முடியும், ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு விஷயத்தை பண்ணுறதுனால சக்ஸஸ் எப்படி வரும், சக்ஸஸ் நம்மளை தேட வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய தலைப்புகளில் வந்து ஹஸ்ரத் அவர்கள் வந்து பேசிட்டார். அவர் ரொம்ப இம்ப்ரெசிவாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கார். ஸோ அவருடைய மறைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருடங்கள் ஆகுது. பட் என்ன மாதிரி இருக்கக்கூடிய இளைஞர்களையும் தன்வசம் ஈர்த்து வைக்கிறாருன்னா அதை என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அண்ட் ஹஸ்ரத்துடைய பிறந்த நாளை ஹஸ்ரத் தினமாக கொண்டாட இருக்கிறோம். அண்ட் நூருல் ஹாசனுக்கு என்னுடைய இதயம் பிணைந்த வாழ்த்துக்களும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் அவருடைய சேவை மேன்மேலும் தொட தொடர்ந்து கொண்டே இருக்கணும். எல்லாம் வல்ல இறைவனும் வந்து அவருடைய அருளும் ஆசையும் எப்பவும் கொடுத்துட்டே இருக்கணும். எல்லோருக்கும் Hazrath Abdul Wahab Baqavi அவர்களுடைய ஹஸ்ரத் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் அகமது ரஃபீக் முஹைதீன். நான் ஒரு டென்டிஸ்டாக இருக்கேன். எனக்கு வந்து ஹஸ்ரத்துடைய தொடர்பு வந்து ரூமி அண்ணனை அவங்க மூலமாக தான் நடந்தது. அவங்க மூலமானா அவங்க டைரெக்டாக ரெஸ்பான்சிபிள் இல்லை. பட் எனக்கு அவங்க அவங்களுடைய புக்ஸு படிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அது படித்ததுக்கப்புறமா அவங்கள நான் சந்திக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு தடவை சந்தித்தேன். அப்போது என்னை ரொம்ப கவர்ந்தது, இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் ஏதோ இருக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் ஹசரத்தை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அவங்க எழுதின புக்ஸை படித்தேன், அவங்க பேசின வீடியோஸ் எல்லாம் கேட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஹசரத் மேலே ஒரு பெரிய ஈடுபாடு வந்தது. ஆனால் இதுக்கு முன்னாடியே வந்து எங்களோட எங்களோட நன்னத்தா வந்து ஹசரத் எழுதின புக்ஸு, யஹ்யாவை பற்றி அவங்க சின்ன சின்ன போட்ட புக்ஸ் எல்லாத்தையும் வீட்டில் வச்சுருந்தாங்க. அதை பார்த்து எனக்கு அந்த ஹசரத் அப்துல் வஹாப் பாகவிங்கிற பேர் எனக்கு ரொம்ப பரிச்சயமாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நான் ஹசரத்தை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அவங்களுடைய என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, லைஃப்க்கு, அதாவது இபாதத்துனா லைஃப், லைஃபே இபாதத்துனா அப்படிங்கிற கான்செப்டில் அவங்க பேசியிருந்தது, அவங்களுடைய டீச்சிங்ஸ்ன்னு சொல்லலாம், எல்லாமே ரொம்ப ப்ராக்டிக்கல் ஓரியன்டாக, அதாவது லைஃபுக்கு என்ன தேவை, அதாவது லைஃப்பில் அப்ளை பண்ணுற விதமாக எல்லாமே இருந்தது. எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்சிருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு ஹசரத்துடைய டிசைபிள்ஸ் நிறைய பேரை நானே தொடர்பு கொண்டு பேசினேன். பேசும்பொழுது எல்லாருக்குமே எல்லார்ட்டையுமே இருந்த ஒரு தெளிவு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் ஸோ அதிகமாக தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக கைட் பண்ணுறாங்க, இது இதை பண்ணுங்க, இது பண்ண பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பேசிக்கலாக ப்ராக்டிஸ்னால் எனக்கு பெருசாக எதுவும் பண்ணுறதில்ல. ஹசரத்தோட இருக்கோங்கிற ஒரு இந்த ஜம்மு அப்படின்னு சொல்லி நானே நினச்சிட்டு பண்ணுற ஒரு இதுதான். அதாவது டெய்லி உட்காந்து ஒரு இது பதினஞ்சு நிமிஷம் உட்காந்துருவேன், ஹசரத்தோட இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிட்டு. ஏன்னா இமேஜினேஷன் தான் எல்லாமேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கும்போது எனக்கு பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறதுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கு அவங்களுடைய இது இதை ஆரம்பித்ததுக்கப்புறமா. ஸோ பிரச்சனைகள்லாம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், அப்படி அதை என்ன பண்ணணுங்கிற ஒரு ஒரு கிளியர் கிளாரிட்டி வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இன்ஷா அல்லாஹ் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. அவங்கள்ட்ட ப்ராக்டிஸ் எல்லாம் ஆரம்பித்ததுக்கப்புறமா எனக்குள்ள ஒரு தெளிவு பிறக்கிறத நான் உணர்றேன். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இன்னும் தெரிஞ்சுக்கணும், நிறையா தெரிஞ்சுக்கணும். அவங்களுடைய சீடர்கள், அவங்க டிசைபிள்ஸோட க்ளோஸ்னஸ் எல்லாம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்ஷா அல்லாஹ் நானும் துவா செய்கிறேன், நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ்.
அனைவருக்கும் மாற்ற ஹசரத் அப்பா. ஹசரத் அவங்களை எப்பவுமே அப்பான்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா வந்து நான் அப்பாவை தான் பாவிச்சுட்டு இருக்கேன். ஹசரத் அப்பா வந்து எனக்கு சமீபமாக ஒரு மூணு வருஷமாக அவருடைய தகவல்கள் எனக்கு தெரிய ஆரம்பிக்கும் பொழுது அவரை நோக்கி நான் பயணம் செய்தேன். அப்போ எனக்கு புரிஞ்சுது, ஒரு பெரிய ஞானியோட அடக்கஸ்தலத்துக்குள்ளே அப்பாவோட அடக்கஸ்தலம் உள்ளே இருக்குன்ட்டு எனக்கு தெரிய ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அவரை போய் பார்க்கும்போது. ஏன் அவரோட அவர் என்ன ஈர்த்தாருன்றது எப்படி எனக்கு தெரியுதுன்னா, அவருடைய எளிமையான வாழ்வியல், இந்த இந்த சமுதாயத்தில் ரொம்ப ரொம்ப எளிமையாக வாழ்ந்துட்டு போகிற பெரிய ஒரு சூஃபி ஞானி அவர், பெரிய யோகி அவர், பெரிய சித்தர் அவர், பெரிய விஷயம் அவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து புனைப்பெயர்களும் அவருக்கு பொருந்தும், அது மாற்று கருத்தே கிடையாது. ஹசரத் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா யாரிடமே த தான் ஒரு பெரிய ஞானின்றதை காட்டாமே அவ்வளோ அழகாக வாழ்ந்துட்டு போயிருக்கார். ரொம்ப எளிமையாக கண்டே பிடிக்க முடியாது. அவர்களிடம் அனைத்து மதத்தவர்களும் இருந்து உபதேசம் வாங்கியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் எனக்கு அவர் அடக்க ஸ்தலத்தை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சது வந்து இறைவன் கொடுத்த வரம் தான் அது. அந்த ஸ்தலத்தை, அவர் அடக்கமான ஸ்தலத்தை நின்று நான் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறன்றது வந்து இறைவன் கொடுத்த வரமோ அவர் கொடுத்த வரம் தான். இதை மாற்று கருத்து கிடையாது. எளிமையான பயிற்சிகள், ஒவ்வொரு பயிற்சி பயிற்சியும் பார்த்தீங்கன்னா உனக்கானதாகவும் எனக்கானதாகவும் இருக்கும். அது எந்த பயிற்சி உனக்கானதாக இருந்தோ அதை எடுத்துக்கோ. அந்த பயிற்சியை எடுத்து நீங்கள் இறைநிலையை அடையிறதுக்கான விஷயங்களை நீங்கள் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இதில் வந்து எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாமல், பணக்காரன் ஏழை என்ற ஒரு பாகுபாடு இல்லாமல் அனைத்து மதத்தவர்களும் இந்த பயிற்சி பண்ணலான்ற அளவுக்கு கொண்டு அவரை நம்பி வந்தவர்கள் யாரும் ஏமாந்ததா சரித்திரம் கிடையாது. ஜெயம்தான், ஜெயிச்சவங்க தான் இருக்காங்க. எத்தனையோ விஷயங்களை அழகாக ரொம்ப எளிமையாக கண்டக்ட் பண்ணிட்டு போயிட்டு போகிறார். பணத்தை எதிர்பார்க்க மாட்டார், பணத்தை தன் கையில் வாங்கினது கிடையாது. அப்பேற்பட்ட ஞானி அவர். அவரை சொல்கிற அளவுக்கு எனக்கு தகுதி கிடையாது. அவரை பற்றி சொல்கிற அளவுக்கு தகுதி எனக்கு கிடையாது. ஏன்னா அது ஒரு பரந்த வானம். வானத்துக்கு எப்படி எல்லை இல்லையோ அந்த பரம்பொருளை அடைந்த ஞானி ஹசரத் அப்பாவுக்கு அந்த எல்லை கிடையாது. எல்லையற்ற எல்லை அவர். காற்றை நம்ம உணர முடியாது. அதாவது காற்றை நம்ம வந்து உணரலாமே தவிர பார்க்க முடியாது. அதுபோல் ஹசரத் அப்பா அவர் இப்போ இந்த காலகட்டத்தில் நமக்கு பார்க்கக்கூடிய தோற்றத்தையும் அவர் நமக்குள்ளே தான் இருந்து நம்மளை செயல்படுத்திகிட்டு இருக்காரு. இப்போ இப்போ இருந்த இளைஞர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா, நாகூரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவரை நோக்கி நிறைய விஷயங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சமுதாயத்துக்கு இந்த விஷயம் இத்தோட போகாமல் எல்லாருக்கும் இந்த உபதேசம் கிடைக்கணும், இந்த பயிற்சி எல்லாருமே பண்ணணும். நிறைய க கல்வி கல்வி உதவிகள், நிறைய விஷயங்கள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஹசரத் அப்பா பேசும் அளவுக்கு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அது பெரிய பொக்கிஷம். அதை அந்த பொக்கிஷத்தை பேசுகிற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை. இந்த வாழ்வியலில் நான் ஹசரத் அப்பாவை சந்தித்ததே பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த வரம். நன்றி.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பேர் காஜா மோதி, சென்னையிலிருந்து. எனக்கு ஹசரத் அவர்கள் எப்படி அறிமுகமானாங்க அப்படின்னா, நாகரூமி சாரோடைய ஒரு ஸ்பிரிச்சுவல் குரூப் ஒன்று இருக்குது. அந்த குரூப்பில் வந்து நான் இருந்தேன். அப்போது ஹசரத் மாமாவுடைய சிறிய சிறிய அவங்க எழுத எழுதின விஷயங்கள் எல்லாமே பதிவுகளாக வந்துட்டுருக்கும்போது எனக்கு ரொம்ப அது அட்ராக்டிவாக இருந்தது. வார்த்தைகள், அந்த சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ஏதோ ஒரு கருத்து ஆழமாக இருக்கிறதுனால நான் வந்து அதை ரெகுலராக படிச்சுட்டே வந்தேன். அப்போ தான் அப்படி தான் எனக்கு வந்து ஹசரத் மாமாவுடைய விஷயங்கள் தெரியும். அதுக்கப்புறம் ஹசரத் மாமாவுடைய புக்கு, புத்தகங்கள் எல்லாமே வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நூருல் ஹசன் எனக்கு வந்து பழக்கமானாங்க. அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவல் ஒரு பயிற்சி வந்து மூலிமா தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கேன். இப்படி தான் எனக்கு ஹசரத் மாமா வந்து அறிமுகமானாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களுமே கருத்துக்களாக ரொம்ப ஆழமாக பதியக்கூடிய விஷயங்களாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் எஸ் இறைவனை அடையக்கூடிய விஷயங்களை ரொம்ப அழுத்தமாகவும் அழகாகவும் சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாருமே ஹசரத் மாமாவுடைய புத்தகங்களை வாங்கி படித்தா நாமளும் அவங்களுடைய வழியில் நாம் செல்வதற்கான ஒரு பாதை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இப்படி தான் எனக்கு ஹசரத் மாமா எனக்கு பழக்கமானாங்க. இது வரைக்கும் அப்படியே அந்த பயிற்சிகள் மூலிமா தொடர்ந்துகிட்டே இருக்கோம். ஸோ.
அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரி அவர்களே. என் பெயர் முகமது ராசிக். நான் தற்பொழுது துபாயில் வசித்து வருகிறேன். அதாவது ஒரு நள்ளிரவில், கரெக்டாக சொல்ல போனீங்கன்னா மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போது எதிர்காலம் பற்றி ஒரு புரிதல் இல்லாமல் என்ன செய்யலாம், என்ன அடுத்தது நம்மளுடைய வாழ்க்கை போக போகுது, எதை நோக்கி பயணம் செய்யுது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தோட இரவு வந்து தூக்கம் வராமல் அப்படியே தவழ்ந்து பார்த்து எப்படியோ தூங்கிட்டேன். அப்புறம் ஒரு ஒரு மணி போல் எனக்கு ஒரு முழிப்பு வந்தது.
பாத்ரூம்லாம் போயிட்டு வந்துட்டு திரும்பி படுக்கும்போது தூக்கம் வரல. அப்போ தான் நமக்கு தெரியுமே இந்த யூடியூப்பு ஃபோன் எடுத்துகிட்டு சும்மா அந்த வீடியோ பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வீடியோவே வந்து ஒரு யூடியூப் ஷார்ட்ஸ் வந்துச்சு. அதில் வந்து ஹஜரத் ஜி அவர்கள் அப்துல் வஹாப் பாக்கவி அவங்களுடைய ஆற்றலை பற்றியும் இதை பற்றியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு அப்போ பற்றி ஒரு பெரிய ஐடியாவும் இல்லை, யாரை பற்றி ஒரு பெரிய அறிஞரை பற்றி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான மனநிலையில் நான் அந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் கழித்து என்ன அறியாமலே நான் ஒரு ஒரு ரிலாக்ஸான மனநிலை வந்துருச்சு. அந்த வீடியோ பார்க்கும்போதே ஒரு நமக்குள்ளே ஒரு அமைதியான மனநிலையில் வந்துட்டு உறங்கிட்டேன். அந்த வந்து ஹஜரத் ஜி சொல்கிற மாதிரி அந்த ஸ்லீப்பிங் ஜெயிண்ட் வந்து தூங்கி விட்டுருச்சு. அடுத்த நாள் காலையில் லேருந்து அதே பற்றி ஒரே சிந்தனையாக இருந்தபோது நான் அலுவலகத்துக்கு போயிட்டேன். ஆஃபீஸ் போயிட்டு வழக்கம் போல் டியூட்டிலாம் முடிச்சுட்டு ஈவினிங் வரும்போது பார்க்கும்போது தான் ஹஜரத் ஜி பற்றி ஃபுல்லாக ஒவ்வொன்றா ஸ்டடி பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு முதல்ல அதிர்ச்சியாக இருந்தது எப்படின்னா, ஹஜரத் ஜி இப்போது வந்து உயிரோடு இல்லைங்கிறது. என்ன நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு இவர் ஒரு குரு கிடச்சிட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது அவர் இல்லைங்கிறது மிக ஒரு அதிர்ச்சியாக இருந்தாலும் சரி, நம்ம அவங்களுடைய டீச்சிங்ஸு, அவங்களோட பிரின்சிபல்ஸு, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மாணவர்கள் அவருடைய சீடர்கள் மூலிமா நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொன்றும் பார்க்கும்போது மிகப்பெரிய அதிசயமாக இருந்துச்சு. எப்படி ஒரு ஆள் இவ்வளோ தூரம் வந்து, ஏன்னா நம்ம வந்து ஜே கிருஷ்ணமூர்த்தி, ஓஷோ, பெரிய பெரிய ஆளுமைகள் வந்துட்டு நம்ம பார்த்துருக்கோம். English magic, power of subconscious mind, imagination, அதாவது கற்பனை பண்ணும்போது அது உண்மையாகவே நடக்கிற மாதிரியே கற்பனை பண்ணணும்னு சொல்லுவாங்க. ரியலாக எப்படி நடக்குதோ அதே போல் நம்ம விசுவலைஸ் பண்ணி அதை கற்பனை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. சிமிலாரிட்டி சயின்ஸ், ஆட்டோ சஜஷன், அதுக்கப்புறம் வந்து பொறாமைப்படாதே, அவசரப்படாதே, கோபப்படாதே, இதெல்லாம் வந்து அவங்களுடைய சொல்லிக் கொடுத்தது. எது நம்மக்கிட்ட இல்லையோ அது வந்து வந்து ஒரு வாரம் இப்போ செல்வம் இல்லைன்னா, அங்கே வந்து பணமும் இல்லைன்னா, பணம் பணம் ஒருத்தர் வந்து எண்ணிட்டு இருக்காங்கன்னா அதை திரும்பி கூட பார்க்காத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வந்து ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக நினைக்காத, அதாவது ரொம்ப இதாக ஒரு கான்ஃபிடென்ஸ் எப்படி ஒரு வந்து அது நீங்கள் படிக்கும்போதே உங்கள்கிட்ட வந்து ஒரு கான்ஃபிடென்ஸு வந்து மேலோங்கி இருக்கணும். அதாவது வாழ்க்கையை பற்றி பயத்தில் இருந்த நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, அவருடைய பிரின்சிபல் ஸ்டடீஸ் எல்லாம் பண்ணும்போது ஒரு கான்ஃபிடென்ஸே வந்துடும். ஏன்னா இறைவனுங்கிறவங்க மிகப்பெரிய கடல், அவங்கக்கிட்ட ரோல்ஸ் ராய்ஸ் கேட்கறது ஒன்று தான், சாதாரண ஒரு பட்டத்தை கேட்குறதும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து எதுவுமே பெரிய ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே வந்து சின்னது அப்படிம்பாங்க. நீ எது பெருசாக நினைக்கிறனால தான் அந்த பிர பிரச்சனையே முடிய மாட்டேங்குது, எல்லாமே சிறுசாக நினச்சா அது முடியும்னு சொல்லியிருக்காங்க.
எனக்கு வாழ்க்கையில் இப்போ தனிப்பட்ட இதில் நடந்தது என்னன்னு சொன்னீங்கன்னா, கடந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து உம்ரா போகணுன்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அது வந்து ஏதோ ஒரு தடங்களில் நிறைவேறாமல் இருந்தது. இப்போ கடந்த வருடம், அதாவது இப்போ மார்ச் மாதம் நான் வந்து உம்ரா வந்து நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் முடித்தேன். அதுபோல் நிறைய விஷயங்கள் என்ன நான் வந்து பிளான் பண்ணி இது போட்டு ஸ்கெட்சு போட்டுலாம் செய்ய முடியாதது வந்து அதுவாகவே அந்த பயிற்சிகள் மூலமாகவும் அந்த அவர் சொன்ன அந்த பிரின்சிபலை ஃபாலோ பண்ண மூலமாகவும் நடக்க ஆரம்பிக்குது. அதாவது நம்ம நினைக்கிறது வந்து தானாகவே நம்ம ஒரு விஷயத்தை நினச்சோன்னா அது வந்து நம்ம அது இழுத்து கொண்டு வருது. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எனக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேறு வேலை மாறணும்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணி பிளான் பண்ணி அப்ளை பண்ணி ரொம்ப இது பண்ணேன். சரி, அதை பற்றி விட்டுட்டேன். விட்டுட்டு ரொம்ப ரிலாக்ஸான மனநிலை, சரி வந்தால் போக பார்க்கலாம், வேலைங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு இருக்கும்போது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வேலை கிடைச்சிது. அதே மாதிரி ஃபினான்ஷியலாகவும் ரொம்ப ட்ரைனில் இருந்தேன். என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிக்கும் போது அந்த அந்த பணம் வந்து மென்டாலிட்டி, அதாவது செல்வ மனநிலை மென்டாலிட்டி வந்து அவங்க சொல்கிறாங்க. அது பணம் இல்லைன்னா அதை பற்றி கேர் பண்ணாத, அது பணம் வரும், அவனுடைய இது சூ ஜுஜுபி அப்படின்னு சொல்லி போயிட்டே இரு, அது உங்களுக்கு வந்து தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது போலவே வந்து எனக்கு வந்து வருமானமும் நல்லபடியான வருமானங்கள் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ வந்து இவங்களுடைய பிரின்சிபலை ஃபாலோ பண்ணணுன்னா நமக்கு வந்து இந்த வாழ்க்கை, ஆகிற வாழ்க்கை, எல்லா வாழ்க்கைக்கும் தேவையான விளக்கங்கள், விஷயங்களை வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையில் ஒரு கான்ஃபிடன்ஸ், வாழ்க்கையை வந்து தைரியமாக ஹேண்டில் பண்ணுற ஒரு ஒரு கெத்தே உங்களுக்கு வந்துடும். இவருடைய பிரின்சிபலை நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பெரிய மகான் அப்படிங்கிறது வந்து போக போக தான் அவருடைய டீச்சிங்ஸ் பார்க்கும்போது தான் புரிஞ்சுது. ஒரு sufi என்லைட்டட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். அவர் மாஸ்டர், டீச்சர், ஃபிலாசபர், ஆத்தர் எல்லாமே அவர் பண்ணாத விஷயங்களே இல்லை. அவருடைய சில ஆடியோ ஃபைல்ஸ்லாம் கேட்கும்போது என்னென்னா, சிறிய சிறிய பசங்களுக்கு வந்து அவங்க டீச் பண்ணும்போது கூட ரொம்ப அவர் கோவப்பட்டு இப்போ சில நேரத்தில் பேசுகிறத விட அந்த ஒரு ரொம்ப ரெஸ்பெக்டடாக எல்லாருக்கூடயும் வந்து பேசுவாங்க. வாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குழந்த மாதிரி அவங்க அன்பு காட்டுறது வந்து ரொம்ப மேலான விஷயம். அவர் எல்லாத்தையும் மேலே வந்து அவருடைய சீடர்களுக்கும் சரி, மக்களை வந்து ரொம்ப நேசிச்சிருக்கிறார். மக்களுடைய கஷ்டங்களை வந்து அவர் வந்து நிறைய நிவர்த்தி பண்ணியிருக்கிறார். அவருடைய வந்து அவர் தேடி போனவங்களுக்கு வந்து அவர் வந்து எந்த ஒரு வந்தவங்களுக்கு வந்து செய்து கொடுத்து அவங்க என்ன கஷ்டத்தில் இருந்தாங்களோ அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொரு விஷயமும் அவங்கள பற்றி அதிசயம் கேட்கும்போது பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இந்த ஒரு சூஃபி மாஸ்டரை நம்ம வந்து என்னால் சந்திக்கலை அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தாலும், இதனால் இப்போயாச்சும் நான் அவரை பற்றி கேள்விப்பட்டு பல விஷயங்கள் எனக்கு கிடைச்சிருக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பளித்த இவருக்கு மிக நன்றி. வணக்கம். Power of Subconscious Mind by Joseph Murphy, Napoleon Hill, Think and Grow Rich, இந்த மாதிரி பல மேல்தட்டு அறிஞர்கள் புக்கு, எப்படி பணக்காரனாவது, எப்படி வாழ்க்கையில் சக்ஸஸாக இருக்குது அப்படின்னு பல விஷயங்களை நம்ம படிச்சிருக்கோம். அதே போல் மார்க் அறிஞர்கள் நிறைய விஷயத்துக்களை பேசியிருப்பாங்க. எப்பயும் போல் அவங்க வந்து இந்த வாழ்க்கையை பற்றி பேசுகிறத விட சொர்க்கம் பற்றியும், இறந்தவொடனே என்ன நடக்கும், சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் நிறைய பேசியிருக்காங்க. இப்போ வாழ்வியல் என்ன நடக்குது, எப்படி அது வாழ்க்கையை சமாளிக்கலாம், எப்படி நம்ம உயரலாம் அப்படிங்கிறத பற்றி வந்து ரொம்ப குறைவான டீச்சிங்ஸ் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. நான் ஹஜரத்ஜியோடைய பிரின்சிபலை ஒவ்வொன்றும் படிக்க ஆரம்பிக்கும் போது ரொம்ப மெய் சிலிர்த்து போயிட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு அவங்க சொல்கிறது வந்து அவங்களுடைய கோர் பிரின்சிபல்னு சொன்னிங்கன்னா வந்து ரிலாக்ஸேஷன் அண்ட் இமேஜினேஷன் தான். ரிலாக்ஸேஷன் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் ரிலாக்ஸேஷன் ரொம்ப முக்கியம். அதே போல் இமேஜினேஷன் இமேஜினே.